மணிப்பூரில் பாஜக அமைச்சர் கசின்ரு மெய்தின் என்பவரின் குடோனுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்து கொளுத்தியதில் அதில் இருந்த நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான பைப்புகள் எரிந்து நாசமாகியுள்ளன. அமைச்சரின் வீட்டையும் தீ வைத்து கொளுத்த முயன்ற நிலையில் பாதுகாப்பு படை வீரர்கள் வன்முறை கும்பலை விரட்டி அடித்தனர். அதே நேரம் அந்த கும்பல் பாஜக அலுவலகத்தை அடித்து நொறுக்கி தீ வைத்து கொளுத்தியது. மணிப்பூரில் meitei இனத்தவர்களுக்கும் கிறிஸ்தவ kuki பழங்குடியினருக்கும் இடையே மிகப்பெரும் இனக்கலவரம் வெடித்துள்ளது. இந்த நிலையில் தலைநகர் இம்பாவில் உள்ள நுகர்வோர் மற்றும் உணவு விவகாரத்துறை அமைச்சர் கசின்ரு meitei என்பவரின் குடோனுக்கு இரவு நேரத்தில் தீ வைத்து சென்றனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தனது இல்லத்திற்கு வெளியே பெரிய பெட்டி ஒன்றை வைத்த அமைச்சர் கசின்ரு meitei பாதுகாப்பு படை வீரர்களிடம் இருந்து திருடிய ஆயுதங்களை அதில் போட்டுவிடுமாறு கலவரக்காரர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனிடையே அவரது வீடு மற்றும் குடோன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கழிவுநீர் அகற்றத்திற்காக நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான பைப்புகள் குடோனில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவை அனைத்தும் தீயில் கருகி நாசமாகியுள்ளன.